கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா. இந்த வருடத்தின் முதல் ஞாயிறு ஆராதனையிலே உங்களை பார்ப்பதிலே எனக்கு மிகுந்த சந்தோஷம். Amen. Praise the Lord. The best place in the entire world to be is in the house of the Lord. Because so much of protection, so much of God's presence, so much of God's blessing, so much of God is here. Amen. கர்த்தர் இந்த இடத்துல அதிகமாக இருக்கிறபடினாலே நாம் இங்கே வந்திருப்பது மிக நன்மையான ஒரு காரியம். இன்று நாம் வசனத்துக்கு போகும் முன்பதாக, செய்திக்கு போகும் முன்பதாக, நியூ இயர் சர்வீஸ் அன்னைக்கு வந்துட்டு we had actually people who supposed to testify. நேரம் கொஞ்சம் தாமதமானதுனால நம்ம டெஸ்டிமனி டைமை கொஞ்சம் நம்ம இந்த வாரங்களில் செய்யலாம் அப்படின்னு தீர்மானம் பண்ணோம். So there are two people who will come forward and share their testimony for God's glory. Can I have Sister Tina to come forward? Put our hands together and welcome Tina. நல்லா கரங்களை தட்டலாம்.
Amen. Can have this. Can have this. Thank you, Jesus.
Praise the Lord.
Praise the Lord.
Shalom, everyone.
Shalom.
All right. 2025 எங்களுக்கு ஒரு சேலஞ்சிங்கான இயராக இருந்தது. ஆரம்பத்தில் துவக்கம் வந்து ஆண்டவர் பிளெஸ்ஸிங்கோட ஆரம்பிச்சுட்டு அண்ட் then அற்புதமாக நடத்திட்டு வந்தார். மினிஸ்ட்ரிலையும் ஆண்டவர் அற்புதம் செஞ்சார். பெரிய சாதனை சொன்னால் 2025 மினிஸ்ட்ரியில் வந்து சண்டே ஸ்கூலில் நம்ம செஞ்ச விபிஎஸ் தான்.
Amen.
எல்லாரும் ஒத்துழைச்சாங்க, பேரண்ட்ஸ், கிட்ஸ் எல்லாம். இனிஷியலி அது எப்படி செய்யணும்னு எங்களுக்கு இது தெரியாது, ஏன்னா அது சம்திங் நியூ இங்கே கொண்டு வந்து நம்ம செய்யும்போது. ஆனால் ஆண்டவர் லீட் பண்ணார், எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி எல்லாமே ஆண்டவர் தான் எங்களுக்கு அந்த ஐடியா கொடுத்தாரு. ஸோ இந்த வேலையில் I want to thank all my teachers for cooperating with me to do this ministry.
Amen.
And then என்னோட பர்சனல் பார்த்தீங்கன்னா ஹெல்த் வந்து not so good from the beginning of the year. Just போன மாதம் வந்து பிஃபோர் கிறிஸ்மஸ் அ வீக் நான் I got admitted. But then அந்த டைமில் அந்த 3 டேஸ் நான் அட்மிட்டில் இருக்கும்போது ஆண்டவர் என் கூட இருந்தார்.
Amen.
ஆண்டவர் நிறைய விஷயம் எனக்கு பேசினார், என்கிட்ட இடைப்பட்டார். ஸோ அதுக்காக நன்றி செலுத்துகிறேன். அந்த ஜேர்னியில் ஆண்டவர் என்னோடு இருந்தார். And then as you all know, my brother was met accident. ஆனால் ஆண்டவர் உயிர்த்தை காப்பாற்றி கொண்டு வந்தார்.
Amen.
On the 20th day of he met accident, கண்ணை திறந்தார்.
Yes.
All the while 20 days அவர் கண்ணு விழிக்கவே இல்லை. பட் ஆனால் 20th டே ஆண்டவர் அற்புதம் செஞ்சார். நான் ஜெபம் பண்ணேன், ஆண்டவரே 23 டிசம்பருக்குள்ளே, 25th டிசம்பருக்குள்ளே அவர் கண்ணு திறக்கணும்னு சொல்லி. ஆனால் 23 டிசம்பர் அவர் கண்ணு திறந்தார்.
Amen. Amen. All glory to God.
Hallelujah. ஆனால் வந்து அவரால் இன்ன வரைக்கும் பேச முடியல. பட் கண்ணை திறந்து இன்டராக்ட் பண்ணுறாரு. அதே ஒரு பெரிய விஷயம், பெரிய அற்புதம்.
Amen. Yes.
So தொடர்ந்து என் பிரதருக்காக ஜெபம் பண்ணிக்கிங்க. ஸோ ஆண்டவர் செஞ்ச எல்லா நன்மைகளுக்கு ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். Thank you.
Amen. All glory to God. Amen. Hallelujah. So can I have Brother Love Royce to come forward to testify for God's glory? I have this mic here.
Praise the Lord, hallelujah.
Hallelujah.
Okay, <clears throat> என்னோட testimony for 2025 என்னன்னா, God has tremendously blessed me and my family. என்னையும் என் குடும்பத்தை ரொம்ப ஆசீர்வதித்தார். சேலஞ்ச் இல்லைன்னு சொல்ல முடியாது. It was full of challenges, but even in midst of it, God was faithful with us. என்னுடைய God opened the eyes of my bosses and my company to see and reward me. So I thank God for that.
Amen.
Also, churchல வந்து எல்லா மினிஸ்ட்ரியிலும் தொடர்ந்து செய்கிறதுக்கு ஆண்டவர் எனக்கு கிருபை கொடுத்திருக்கிறாரு. Some of the times நான் என்ன ஃபீல் பண்ணேன்னா தட் ஆதியில் இருந்த அந்த எக்ஸைட்மெண்ட், அந்த love might have reduced, but God didn't entirely let me go. He keep bringing me back. He keep building me. And I want to thank all the church members, church leaders க்கு நன்றி. Also, leaders, board members மத்தியில் போன வருஷம் நம்ம எவ்ரி மந்த் ஒன்ஸ் கேதர் பண்ணி ப்ரேயர் வைப்போம், ஒரு ஃபெலோஷிப் வைப்போம். அந்த ஃபியூ செஷன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா எங்கள் ஏழு பேருக்குள்ளே there was a good ஒரு பிரேக் த்ரூ, ஒரு குட் ரீகன்சிலேஷன், ஒரு good team work, team spirit வந்திருக்கு. And that is something new. இந்த மெனி இயர்ஸ் நான் பார்க்கல, but in 2025 I saw and experienced that also. ஆண்டவர் வந்து எங்களோட குடும்பத்தில்
தீமை செய்ய மாட்டார். ஸோ இந்த காலை வேளை நம்ம மத்தியில் சில புதிய முகங்கள் வந்திருக்காங்க. அவங்கள நான் அறிமுகப்படுத்த ஆசைப்படுகிறேன். So Johnson, you can stand to your feet and introduce yourself. Praise the Lord. Oh, praise the Lord. அவர் பேர் Brother Johnson, is from Puchong. Sister, உங்கள் பேர்? நீங்கள் உங்களை அறிமுகப்படுத்திக்கணும். <laughs> Okay, God bless you. You are most welcome. Elina. Thank you. Anthony Alangaram from Pandan. Welcome. God bless you. Thank you so much. You may be seated. Hallelujah. So புதிய வருடன்றதை அநேக நேரத்தில் மறந்து போய் நம்ம வாழ்கிறோம். வேதம் என்ன செய்யும்? எப்போதும் நம்மளை ஞாபகப்படுத்தும் நம்ம யாருன்னு. ஏமேன். ஸோ இன்னைக்கு உள்ள தலைப்பு வந்து borrowed life, கடனாக கொடுக்கப்பட்ட வாழ்க்கை. நம்ம எல்லாரும் இந்த பூமியில் வாழ்கிறோம் இல்லையா? All of us are living in this earth, but how many of you know the life that you live on this earth is a borrowed life? கடனாக உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை. Hallelujah. Praise the Lord. So the Bible teaches us that our lives are not our own. வேதம் என்ன போதிக்கிறது என்று சொன்னால், நாம் வாழ சொந்தம் கிடையாது. பக்கத்தில் சொல்லுங்க, this is not your life. பக்கத்தில் பார்த்து சொல்லுங்க, இது உங்களுக்கு சொந்தம் இல்லை இந்த வாழ்க்கை. சில பேருக்கு பாருங்க, அது வாயில வராது. இல்லை, எனக்கு தான் சொந்தம், என் வாழ்க்கை, நான் தான் தீர்மானம் பண்ணுவேன். ஆனால் கொடுத்தவர் சொல்றாரு, உனக்கு சொந்தமே இல்லைன்னு சொல்லிட்டாரு. அல்லேலூயா. ஆண்டவர் சொல்கிறத நீங்கள் அக்ரி பண்ணீங்கன்னா ஆண்டவர் சொன்ன மாதிரி உங்களால் வாழ முடியும். So simple as that. When we disagree with God, we go on the opposite direction. But when we agree with God, we will walk together with God. We will fulfill the destiny. So this morning, come to your realization that the life that you are living is not your own. உங்க சொந்த வாழ்க்கை கிடையாது, உங்களுக்கு சொந்தம் கிடையாது. Okay, We are stewards. தமிழில் ஸ்டீவர்ட்ஸ்னா உக்கிரானக்காரன். அப்படின்னா கணக்கு கொடுப்பதற்கு அழைக்கப்பட்டவன். I am called to give an account of my life, of the time, everything that God has blessed me on this earth, I am accountable to God. Everything that anything that I possess today doesn't belong to me. It's been borrowed to me. We are stewards. We are not owners. நம்ம இந்த வாழ்க்கைக்கு the life and the time that God has given us. தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற இந்த வாழ்க்கையா இருக்கட்டும், அல்ல இந்த பூமியில நம்ம வாழ போகிற வருடங்களா இருக்கட்டும், இது உங்களுமே உங்களுக்கு சொந்தமும் கிடையாது. அல்லேலூயா. சிரிக்கலாம், நான் பாஸ்டர் காலையில எதுவுமே எனக்கு சொந்தமே இல்லைன்னு நோயை வெளியே எடுக்கும். ஸோ சத்தியமும் அப்படிதான், சில நேரத்தில் கசக்கும், ஆனால் அதுதான் உங்களுக்கு நல்லது. இன்னும் மருகையை ஆகலை. நீங்கள் விடக்கூடிய மூச்சு யாருக்கு சொந்தம்? கர்த்தருக்கு சொந்தம். பக்கத்தில் பார்த்து சொல்லுங்கள், the breath that you are having today belongs to God. அது கூட நம்மளுக்கு சொந்தமாக கொடுக்கல பாருங்க. ஆதாமையே கர்த்தர் உருவாக்கி மண்ணினால என்ன செய்தார்? அவனுடைய நாசியிலே அவருடைய ஜீவனை ஊதினார். அப்போ உங்களுக்குள்ள இருக்கிற அந்த மூச்சு காற்று யாரோட? கர்த்தர் ஊதினது. அப்போ யாருக்கு சொந்தம்? அப்போ பெருமையாக ஏதாவது பேச முடியுமா? மூச்சிலேருந்து ஆரம்பிச்சிட்டார், போச்சு எல்லாம். அல்லேலூயா, praise the Lord. So மூச்சு நமக்கு சொந்தம் இல்லை. அவர் ஸ்ட்ரென்த். ஒரு வேளை நம்ம சொல்ல, நான் பலமுள்ள மனுஷன், I have so much of strength. யார் கொடுத்தா? யாருக்கு சொந்தம் அந்த பலம்? கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார், உங்களுக்கு சொந்தம் கிடையாது. அவர் பொசஷன்ஸ். இன்னைக்கு நம்ம வளர்ந்துட்டோம், படிச்சிட்டோம், சம்பாதிக்கிறோம், பணத்தை சேர்த்துருக்கிறோம், சொத்து சேர்த்துருக்கிறோம், பொருட்கள் வாங்கி நிறைய இந்த பூமியில சேர்த்துருக்கிறோம். ஆனால் அதெல்லாம் யாருக்குங்க சொந்தம்? கொஞ்சம் கஷ்டம் தான் சொல்கிறதுக்கு, ஆனால் அதான் உண்மை. அது கசப்பாக தான் இருக்கும். என் வீடு ஆண்டவருக்கு சொந்தம், என் காடி ஆண்டவருக்கு சொந்தம், என் மூச்சு ஆண்டவருக்கு சொந்தம், என் வேலை ஆண்டவருக்கு சொந்தம், என் பணம் ஆண்டவருக்கு சொந்தம். எல்லாமே யாருக்கு சொந்தம்? ஆண்டவருக்கு சொந்தம். அவர் எனக்கு எப்படி கொடுத்துருக்கிறாரு? கடனாக கொடுத்துருக்கிறார். பக்கத்தில் சொல்லுங்க, எல்லாமே எனக்கு கடனாக தான் கொடுத்துருக்கிறார். Amen. And even our very soul, நம்மளுடைய ஆத்துமா கூட யாருக்கு சொந்தம்? Who is the owner of our soul? So is the Lord. So is there anything that you own on this earth? நீங்க சொந்தக்காரங்கன்னு சொல்றதுக்கு ஏதாவது இருக்குதாங்க இங்க? ஆனா பாருங்க, இந்த வீட்டுக்கு நான் தான் சொந்தக்காரி, இந்த பட்டா என் பேர்ல தான் இருக்குது. நீங்க வேணும்னா லேண்ட் ஆஃபீஸில் போய் பாருங்க, கரெக்டாக என் பேர் தான் போட்டிருப்பாங்க. ஆனா யாருக்கு சொந்தமா? கர்த்தருக்கு சொந்தம். அந்த மென்டாலிட்டி வரணும் கிறிஸ்தவங்களுக்கு. இல்லைன்னா ஹியூமிலிட்டி வராது, இல்லைன்னா உங்களுக்கு தாழ்மை வரவே வராது. என் வீடு, என் காடி, என் வேலை, என் பணம், என் குடும்பம், நான் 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 சொன்னீங்கன்னா அப்புறம் ஆண்டவர் அங்கேருந்து ஒருத்தரை தள்ளி விட்டார, அந்த கேஸ் ஆயிரும் நம்மளுக்கு. என்னைக்கு எல்லாமே ஆண்டவரே உமக்கு சொந்தம்னு நீங்கள் சொல்ல கற்றுக்கிட்டீங்கன்னா, அந்த கொடுத்த உங்களுக்கு போரோ பண்ண காரியத்துக்கு நீங்கள் நல்ல அக்கௌண்டபிலிட்டி கொடுத்தீங்கன்னா, then you are a good steward. ஓகேங்களா? Right. So even our very soul is entrusted to us by God for a brief time.
இந்த பூமியில நாம் பிறக்கிறதே பிறந்தவனுக்கு மரணம் என்று ஒன்று குறிக்கப்பட்டாச்சு. நம்மளுக்கு எல்லாருக்குமே ஒரு டெத் டேட் ஆண்டவர் வந்து அங்கே மேலே எழுதி வச்சிருக்கிறார். நம்மளுக்கு தான் தெரியாது இல்லையா? இப்போ எனக்கு 61 வயசு. இந்த வருஷம் வந்து 2026ஆ, I'm 61 அப்படின்னா எங்களுக்கெல்லாம் கல்லறைக்கு போகிறதுக்கு டைம் ரொம்ப ஷார்ட் ஆயிருச்சு. ஆனால் இப்போ பிறந்தவங்க வாலிபர்களுக்கெல்லாம் கொஞ்சம் டைம் கூட கொடுத்துருக்கிறாரு. Whatever time that is given to you, it is borrowed to you. இந்த பூமியில் அவருக்காக அவர் கடனாக உங்களுக்கு கொடுத்துருக்காரா இந்த டைமை. ஹல்லேலூயா. எத்தனை பேர் அப்படி நினச்சிக்கிட்டு வாழ்கிறீங்க இந்த பூமியில்? எத்தனை கிறிஸ்தவங்க இந்த வாழ்க்கை, இந்த ஜீவன், இந்த குடும்பம், இந்த பிள்ளைகள், இந்த பொருள், இந்த ஆசீர்வாதம், இந்த வீடு, இந்த பூமியில் கர்த்தர் கொடுத்த எல்லாமே கர்த்தர் எனக்கு கடனாக கொடுத்துருக்காரு, நான் என்ஜாய் பண்ணிக்கலாம். You can enjoy it, but you cannot take ownership. உரிமை பாராட்ட முடியாதுன்னு சொல்கிறாரு. அவர் தான் சொந்தக்கார். ஓகேயா? சொல்கிறது விளங்குதா? ஏன் எல்லாம் அப்படி பார்க்குறீங்க? காலையில் இப்படியா மெசேஜ்? இப்படி தான், அப்படி தான் பேசணும், அதான் சத்தியம். Amen. Understanding this truth changes how we live. ஏன் இன்னைக்கு ஒரு கிறிஸ்தவர்கள் வேதத்தின் பிரகாரம் வாழ தெரியலனா இதுதாங்க பிரச்சனை. அவங்க யாருக்கு சொந்தம், அவங்க பொருள் யாருக்கு சொந்தம், அவங்க வீடு யாருக்கு சொந்தம், அவங்க உயிர் யாருக்கு சொந்தம்? முதல்ல அவங்களுக்கு சொல்லிக்கிறதுக்கு எதுவுமே இல்லை, எல்லாமே கர்த்தரில் தான் ஆரம்பிச்சிச்சு. அதனால நான் தேவன் உங்களோட சொந்தம்னு சொன்னால் என்ன செய்றீங்க? திருடுறீங்க. திருட்டு போடுற எப்போதுமே நம்மளுக்கு என்ன செய்யாது? சந்தோஷம் கொடுக்காது. Right? So understanding this truth changes how we live. இந்த பூமியில கிறிஸ்துவுக்காக எப்படி வாழணும் அப்படின்னு எப்போ நம்ம கற்றுக்கொள்வோம்னா, என் வாழ்க்கை எனக்கு சொந்தம் இல்லை, நான் கிறிஸ்துவுக்காக இந்த பூமியில இருக்கேன்னு உணர்ந்தீங்கன்னா எப்படி தேவனுக்கு வாழணுன்ற அறிவு வரும். ஆமென். ரெண்டாவது, how to serve. நீ கர்த்தருக்கு ஊழியம் செய்யும்போது கூட there's so many concept. This is how I will do. I will not listen to what you say. I like this method, I like that method. நினைக்கிற 2-3 வாரங்களுக்கு முன்பு ஒரு பிரசங்கம் நான் செஞ்சேன். அந்நிய அக்கினியை நீங்கள் சபைக்குள்ளே வந்தீங்கன்னா கர்த்தருடைய ஆக்கினை தீர்ப்பு வரும்னு நான் சொன்னேன் இல்லையா? ஆரோனுடைய 2 குமாரர்கள் என்ன செஞ்சாங்க? எப்பொழுதுமே யூதர்கள் ஆண்டவர் அவங்களுக்கு வந்து ஒரு சில காரியங்களை எழுதி வச்சிட்டார், இப்படி தான் நீங்கள் கர்த்தரை ஆராதிக்கணும். ஆனால் ஆரோனுடைய மகன்களை கான்சென்ட்ரேட் பண்ணி அந்த ஊழியத்துக்கு கொண்டு வரும்போது ஆண்டவர் சொல்லாத ஒரு அக்கினி, ஆண்டவர் சொல்லாத ஒரு மெத்தட், ஆண்டவர் சொல்லாத ஒரு ஆராதனை, ஆண்டவர் சொல்லாத ஒரு காரியத்தை புதுசாக கொண்டு வந்து புகுத்துனாங்க பாருங்க. கர்த்தருடைய அக்கினி மேல இருந்து வந்த அவங்கள அடித்தது என்று சொல்லப்பட்டிருக்கு. அதனால தான் விசுவாசிகளை நான் உங்களுக்கு சொல்கிறேன், இந்த வேர்ல்டு எவ்வளோ மாடர்னாக போனாலும் Jesus is the old Jesus. God is the same God yesterday, today and never is unchanging. Don't try to change God's method with all. கர்த்தர் என்ன சொன்னார் அதை முதல்ல தெரிஞ்சுக்கிங்க.
அதின்படி வாழ கற்றுக்கொள்ளுங்க. அதின்படி வாழ கற்றுக்கொண்டா அதின்படி உங்களுக்கு ஊழியம் செய்கிறது ஈஸியாக போயிடும். Because nothing belongs to you. Even your ministry doesn't belong to you. Do you know that? This church doesn't belong to you. Do you know that? Nothing is ours. Everything belongs to God, and He has given us a period of time to enjoy. தேவனோடு மனுஷனோடு சரியா உறவு கொள்ள கூட தெரியல நம்மளுக்கு. Isn't it? Sometimes we don't even know how to communicate with God. We don't know how to relate to our brothers and Christ. கர்த்தருக்குள்ள இருக்கிற சகோதர சகோதரிகள் கூட சமாதானமா இருக்க முடியல, சந்தோஷமா இருக்க முடியல. ஏன்? இந்த வாழ்க்கை எனக்கு சொந்தம் அப்படின்னு நினைக்கிறீங்க. இல்ல இல்ல இல்ல, உங்க முன்னுக்கு நிக்கிறாங்களே அவங்களுக்காக நீங்க வாழணும். கர்த்தருக்காக வாழ்றீங்கன்னா நீங்க இம்பார்ட்டன்ட் இல்ல, உங்க முன்னுக்கு நிக்கிற அந்த நபர் தான் important. You are not important at all. Christian என்ன தெரியுமா? Christ first, IAN I am nothing. அதான் கிறிஸ்டியன். கிறிஸ்து முதல்ல, நான் ஒண்ணுமே இல்லை, I am nothing, எல்லாமே கிறிஸ்து தான். அந்த கான்செப்ட்ல நம்ம வாழ கத்துக்கிட்டோம்னா நம்ம ஆண்டவருக்காக வாழ்றது சரி, கர்த்தருக்கு செய்யக்கூடிய ஊழியமும் சரி, தேவனை தேடுகிற விதமும் சரி, மற்றவர்களோடு உறவாடுகிற விதமும் சரி, கரெக்டாக வந்து உட்காந்துரும். ஏன் எங்கேயோ சிக்கிறீங்கன்னா தேவனுடைய வார்த்தையின் பிரகாரம் எங்கேயோ சிக்கிக்கிட்டு இருக்கிறீங்க, எங்கேயோ உங்கள் கான்செப்டை கொண்டு வந்து உள்ளுக்க திணிச்சிட்டீங்க. ஓகே, சரி, இன்னைக்கு கடனாக கொடுக்கப்பட்ட வாழ். ஆனால் நம்மெல்லாம் எப்படிங்க வாழ்றோம்? இன்னைக்கு எப்படி வேணாலும் வாழ்வேன், முடியுமா? தபுலி. The Bible say the life is a gift.